ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இன்று நாம் காண இருப்பது ஸ்ரீமான் சத்தியமூர்த்தி ஐயாவிடம் ஒரு சிறிய உரையாடல். ஐயா, உங்களை பற்றிய ஒரு சில வார்த்தைகள்.
அனைவருக்கும் அடியேனுடைய பணிவான வணக்கங்கள். முதலாவதாக அடியேன் ஸ்ரீமான் சத்தியமூர்த்தி. அடியேன் புதுக்கோட்டை மாவட்டத்தில் தென்னங்குடி என்ற கிராமத்தில் வசித்து வருகிறேன். கற்பக களிரே கணபதியே, உயர் கற்பனை கடந்த கணபதியே, கரிமுக வதனே கற்பகமே, உன் சொல்லடி தருவாய் கற்பகமே. மாதா பிதா குரு தெய்வம் இவர்களை முதலிலே வணங்கி என்னுடைய இந்த முதல் பதிவை வெளியிடுகிறேன். இந்த சேனலில் இப்போ பார்க்கக்கூடியவர்களும் சரி, இதற்கு முன்னால் இருந்தாலும் சரி, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஐயா, நிறைய பேர் இந்த கேள்வி கேட்குறாங்க, ராகு கேது தோஷம் என்றால் என்ன?
ராகு கேது தோஷம் என்றால் என்ன அப்படின்னு கேட்குறீங்க. ரொம்ப அருமையான கேள்வி. ராகு கேது தோஷம் அப்படின்னு சொன்னால் இரண்டாம் இடத்துல ராகு, நான்கு ஐந்தாம் இடத்துல, ஏழாம் இடத்துல, எட்டாம் இடத்துல இங்கெல்லாம் வந்து ராகு கேது இருக்கக்கூடாது. இதை தோஷம்னு சொல்கிறாங்க. அது ஒவ்வொரு ஜாதகத்திற்கும் அவங்க லக்கணத்தின் அடிப்படையில் எந்த இடத்துல ராகு கேது தோஷம் எந்த இடத்துல இருந்தாலும், இப்போ செவ்வாய் கூட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சொல்லிடலாம். சுபகிரகத்துடைய பார்வை இருந்தாலோ அல்லது சில வீட்டுகள் அங்கே இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது தோஷம் இல்லை அப்படின்னு ஒரு புறம் இருக்குது. ராகு கேது எந்த வீட்டில் இருந்தாலும் தோஷம்தான். அவர் உச்ச வீட்டிலேயே ரெண்டாம் இடமா இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, மொத்தத்தில் லக்கணத்தில் இருந்து இரண்டாம் இடத்தில், நான்காம் இடத்தில், ஐந்தாம் இடத்தில், ஏழாம் இடத்தில், எட்டாம் இடத்தில் ராகு கேது இருக்கக்கூடாது. அது தோஷம். சரிங்களா? தங்களுடைய கேள்வி ராகு கேது தோஷம் என்றால் என்ன? இதுதான் தோஷம்.
உங்கள் பொன்னான நேரத்தை எங்களுக்கு ஒதுக்கியதற்கு மிக்க நன்றி.
நன்றி. நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா நீங்கள் உங்கள் சேனலில் வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல பதிவுகள்லாம் போடுறது ரொம்ப சிறப்பு. அதுலேயும் வந்து இந்த சிறிய வயதில் இவ்வளவு நுணுக்கமான கேள்விகளை தாங்கள் கேட்டமைக்கு மிக்க நன்றி. இறைவன் உங்களுக்கு அருள் புரிவார்.